ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம யூடியூப் சேனலில் காஞ்சிபுரத்தில் இருக்கிற 16 திவ்ய தேசங்களையும் கண்டினியூஸாக நம்ம அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். பார்க்காதவங்க ஆல்ரெடி நான் ப்ரீவியஸ் வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன், நீங்கள் அவசியம் மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்த விளாகில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வரதராஜ பெருமாள் காஞ்சிபுரத்தின் முக்கிய கடவுளாக இருக்கிற அத்திவரதர் கோவிலை நம்ம பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட்டு திருப்புட்குழியில் அமைஞ்சிருக்கிற ஸ்ரீ விஜயராகவ பெருமாள் திருக்கோவிலையும் நம்ம பார்க்க போகிறோம். 16 திவ்ய தேசங்களில் கொஞ்சம் தூரத்தில் 7 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிறது இந்த விஜயராகவ பெருமாள். அந்த கோவிலினுடைய சிறப்புகளும் அத்திவரதர் கோவிலினுடைய சிறப்புகளையும் நான் கீழே இருக்கிற லிங்க்கு கொடுக்குறேன். அதில் போய் நீங்கள் அவசியம் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த கோவிலினுடைய முக்கியமான அனைத்து சிறப்புகளுமே உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் அத்திவரதர் கோவிலின் முக்கிய சிறப்பு திருமண தோஷம், புத்திர தோஷம் நீக்கும் தங்கப்பள்ளி வெள்ளிப்பள்ளி ரகசியம்தான். தோஷங்களை நிவர்த்தி செய்யும் புராணத்தின்படி ஹேமனும் சுக்லனும் தங்கப்பள்ளி வெள்ளிப்பள்ளியாக மாறி சாப விமோச்சனம் பெற்ற தலம் தான் இந்த அத்திவரதர் கோவில். அந்த சிறப்புகளையும் நம்ம தங்கப்பள்ளினா என்ன, வெள்ளிப்பள்ளினா என்ன அப்படிங்கிறதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸுமே நான் அந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். இங்கே நம்ம என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, அத்திவரதர் கோவிலில் இருக்கிற நூற்றுங்கால் மண்டபம் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு நம்ம உள்ளார போகிறதுக்கு நமக்கு அலௌடு இல்லை. வெளியிலேயே பார்த்தீங்க அப்படின்னா அந்த தூண்கள் ஒவ்வொன்றுமே நம்ம தமிழர்களுடைய பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் நல்லாவே விளக்குது. அவர்களுடைய திறமையை நம்ம பார்த்து ரொம்பவே வியக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கல்லாலான செயின் நம்ம பார்த்துருக்குறோம். அடுத்தது ட்ராகன், அதெல்லாம் வந்து நான் அந்த காலத்துலேயே இந்த ட்ராகன்லாம் இருந்தது அப்படிங்கிறதுக்கு ஆதாரமாக அவங்க சிலை வடித்ததுலேருந்தே நமக்கு தெரிய வருது. நமக்கு இதை உள்ளார போய் பார்க்குறதுக்கு நமக்கு அலௌடு இல்லை. வெளியிலேருந்தே தான் நம்ம இந்த அதிசயங்களையெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. இதற்கு பேக் சைடில் தான் அத்திவரதர் சயன கோலத்தில் வெள்ளி பேழையில் அமைச்சு படுக்க வச்சுருக்காங்க. இதற்கு இன்னொரு பெயரும் உண்டு, தேவராஜ சுவாமி திருக்கோவில்னும் சொல்கிறாங்க. அத்திவரதர் கோவில் போகிறவங்க அவசியம் நீங்கள் என்ட்ரன்ஸ்லேயே இருக்கிற இந்த நூற்றுக்கால் மண்டபத்தூணை நீங்கள் அவசியம் பார்க்கணும். அதில் உள்ள ஒவ்வொரு கலை நுணுக்கங்களுமே நம்மளை ரொம்பவே வியக்க வைக்கிது. நாங்கள் அந்த கோவிலுக்கு போனது ரொம்பவுமே சிறப்பாக இருந்தது. எங்களுக்கு நாங்கள் அதை உணர்ந்த தருணம். அது மட்டும் அல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா வெளியில் 5 நிலை கோபுரங்கள், ராஜகோபுரங்களும் கும்பாபிஷேக வேலைப்பாடுகள் நடந்துக்கிட்டு இருக்குது. அதற்கு எதிர்த்தாப்புல உள்ள கொடி மரத்துலையும் அதே கற்சிலைகளாலான தூண்களும் அமைச்சிருக்காங்க. பிரம்மதேவரால் உருவாக்கப்பட்ட அத்திவரதரையும் நீங்கள் இந்த லிங்க்ல பார்க்கலாம்.
எங்க வீடியோ.